ஓம் அகத்தீசாய நமக. நாங்கள் கோ பூஜையில் கோ பூஜை மாதா மேலே அப்படியே உடம்பெல்லாம் ஜிவ் ஜிவ் ஜிவ்னு வந்தது சார். வந்து அப்படியே பார்த்தது என் காலு கையெல்லாம் நடுக்க அந்த பூஜை முடியும் மட்டும் நிற்கல நிற்கல.
அந்த அதிர்வு இருந்துக்கிட்டே இருந்ததோ? இறை உணர்வு
ஆமாம். அப்போ திண்ணூர் பூஜை போது முருகர் வந்து தங்க கிரீடத்தோட உட்காந்து
எங்க செய்யல?
திண்ணூர் பூஜை நடந்தது.
திருநீர் அபிஷேகம்.
திருநீர் அபிஷேக பூஜையா?
ஆ, அபிஷேகம்
தங்க கிரீடத்தோட முருகப்பெருமான்
உட்காந்துருக்காரு.
எங்க சிவ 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 சிவலிங்கம் வந்து முருகனா காட்சி அளிக்காரு கிரீடம் போட்டு.
ஈஸ்வரன் மேலே அந்த ஈஸ்வரன். ஆ ஆமாம் ஆமாம். மூணாவது பூஜை, கடைசி பூஜை நடக்கும்போது உங்கள் முகமே அவங்க பத்து நிமிஷம் அப்படியே சிவன் மேலே தெரியும்.
கடை பூஜை நடக்க இல்லையா?
பூஜை.
ஓம் அகதி சாய நமக.
உயர்வாக சபையை ஏற்று, உணர்வாக இறை சித்தனை ஏற்று, உயிராக இறை சூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆசிகளை ஏற்று, தன் உடமையாக சிவசபையை ஏற்று வலம் வருகின்ற சீடரை வாழ்த்து.
ஓம் அகதி சாய நமக.
தீசாய
தனக்கு கிடைத்த உடைமைகளிலெல்லாம் உயர் உடைமையாக சபையை நீர் அமர்ந்து வசிக்கின்ற அற்புதமான அத்தகைய இல்லமதிலே உயர்நிலை கொண்டு அதனை தரிசித்து சித்தனை வாழும் குருவாக ஏற்று ஏற்றமுடன் தன் உறவாளர்களையும் தன்னோடு இணைந்தவர்களையும் அமர வைத்து அழகு பார்த்த அற்புத சச்சங்க பெருவிழா கண்ட சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
தீசாய.
அருள்நிலையாக இறை சபையை உயர்நிலையில் வைத்து வலம் வருகின்ற பொழுது காண்கின்ற காட்சிகள் அனைத்தும் இறை பிரபஞ்ச காட்சிகளாகவே சித்தனுடைய உருவமாக வலம் வரும் என்ற அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகதி சாய நமக.
கோமாதா பூஜை என்பது அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை அது. அத்தகைய கோமாதா பூஜை தனிலே அனைத்து இறைகணங்களும் தேவர்களும் சித்தர்களும் இயல்பில் இருக்கின்ற ஞானியர்களும் மறைந்திருக்கின்ற ஞானவான்களும் பிரபஞ்சமும் வந்து அருட்கோமாதாவிற்குள் இருந்து அருள் புரிய வேண்டும் என்பது அண்ட பிரம்மாண்ட நாயகனின் கட்டளை என்ற அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
ஆகவே அப்புனர்ஜென்ம கோமாதாவினை உள்ளூர ஏற்று சித்தனாக ஏற்று நிற்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அதிர்வு பிரபஞ்ச அதிர்வு என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகதி சாய நம.
அவ அதிர்வினை உனது சரீரத்திற்குள் தாங்குகின்ற பொழுது உன்னை அண்டி இருக்கின்ற அத்துணை இகலோக இடர் இன்னல்கள் கர்ம நிலைகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக அகல்கின்ற அதிர்வாகவும் அது உணர்த்தப்படுகின்றன என்று அகத்தியன்.
ஓம் அகதி சாய நம.
இல்லம் சிறந்து இல்லத்தில் இருப்போர் உயர்ந்து உன்னை சார்ந்தோர் உயர்நிலை கண்டு இறை சபையோடு நீ வலம் வர அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்.
ஓம் அகதி சாய நமக.